ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துகிட்டு அப்படியே நாளைக்கு பார்த்தீங்கன்னா தம்பி பாப்பாவுக்கு மொட்டை போடுறோம். அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ரொம்ப வெயில் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வேர்க்குது. வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குளிக்க போகிறேன். என்ன சாப்பாடுன்னு வாங்க பார்க்கலாம். சாப்பிட்டாச்சு, மறந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காட்ட. பாப்பா தம்பி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அங்கே அம்மா வீட்டில் உட்காந்துருக்காங்க. அவள் தான் பார்த்து சிரிக்கிறா பாப்பா உட்காந்துக்கிட்டு. வாங்க என்ன சாப்பாடுன்னு காட்டுறேன். பார்த்திங்கன்னா காலைல கூழ் பாப்பா கூட்டினேன்னா அது இது பாப்பாவுக்கு வந்து கிழங்கு, இது குழம்பு, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உரப்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தெரியுதா, கொஞ்சம் பிரைட் இல்லை. இதை பார்த்திங்கன்னா அப்பளம், ஊறுகாய் உள்ள கிடக்கு. சாதம் சாப்பிட்டாச்சு. பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாயாசம். கொஞ்சம் பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி ஆகிட்டு இன்னும் வந்து வெற்றி வந்து சாப்பிடல. அவங்க வரும் பாயாசத்தை மட்டும் சூடு பண்ணி கொடுக்கணும். பா வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். தமிழ் நியூ இயர் பார்த்திங்கன்னா எனக்கு லேட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா த பாப்பா வந்து இப்போ பார்த்திங்கன்னா பால் டப்பா வந்து குடிக்கிறாள். அதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சரி இப்போயே மறக்கடிச்சாதான் உண்டு. தம்பி பார்த்திங்கன்னா இன்னும் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கான். இப்போ பாப்பாவுக்கு நிப்பாட்ட ஆரம்பிச்சதுலேருந்து தம்பிக்குமே பார்த்திங்கன்னா பால் டப்பா கொடுக்காம தீப்பெட்டி எடுத்து மிரட்டி வச்சுருக்கேன். சுற்றுவேன் சுற்றுவேன் பால் டப்பா கேட்டேன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா பால் டப்பா வந்து பார்த்திங்கன்னா குடிக்கலை. அதனால நைட்டு சுத்தமாக தூக்கம் இல்லை. செத்த தூங்குவேன், இவன் எழுந்திரிச்சு உங்கு உங்குன்னு அழுவானா. உடனே இப்போ தீப்பெட்டி வந்து காட்டும், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் பால் வந்து சும்மா ஆற்றி வச்சு ஹார்லிக்ஸ் போட்டு கொஞ்சோண்டு டம்ளரில் குடிப்பேன். கொஞ்சோண்டு கொடுத்துட்டு தூங்கிடுவான். அடுத்து அவள் எழுந்திரிச்சிருவாள். அவள் எழுந்திரிச்சோன்னாச்சும் அவளுக்கு கொஞ்சோண்டு டம்ளரில் ஊற்றி குடிச்சிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கெலாம் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். தூங்கிட்டு பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு வெற்றி வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு தான் வந்தாங்க. வேலை முடிச்சுட்டு பத்து மணிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பதினொன்றரை ஆயிடுச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா ரைஸ் செஞ்சோம், வெஜ் ரைஸ். விரதமாக இருக்கையில தான் பார்த்திங்கன்னா ரைஸ்லாம் சாப்பிடணும் போல் இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா வீட்டிலே பார்த்திங்கன்னா வெஜ் ரைஸ் வந்து செஞ்சோம். வெஜ் ரைஸ் செஞ்சுட்டு அதை வந்து சாப்பிட்டுப்புட்டு முடிச்சு கரெக்டாக பதினொன்றரைக்கு தூங்க போகிறோம். பாப்பா எந்திரிச்சிட்டா. பாப்பா எந்திரிச்சிட்டு அவளுக்கு நானும் தட்டி தட்டி கொடுக்குறேன். அவளுக்கும் கொஞ்சம் உரப்பு இல்லாமல் கொஞ்சம் ரைஸ்லாம் போட்டு கொடுத்து சாப்பிட்டா. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டம்ளரில் பால் ஆற்றி கொடுத்தேன். எல்லாமே முடித்தா. கை பார்த்திங்கன்னா வலிக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு தூங்க போயில கரெக்டாக பாப்பா பதினொன்றரைக்கு முடிச்சப்போ ரெண்டு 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 மணி ரெண்டே கால் இருக்கும் தூங்கையில். அது வரையும் நானும் முழிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்னா அப்புறம் எப்படி தூக்கம்? அவனோட காலைல எந்திரிக்கவே இல்லை. காலைல எந்திரிக்கலன்னு பார்த்தீங்கன்னா எட்டு மணி கட கடன்னு போய் வீடை வாசலை கூட்டி கோலம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா வேலை ஆரம்பிச்சேன். சத்தியமே இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சிருக்கு. போய் பார்த்தீங்கன்னா கண்ணில் அப்படியே தூக்கமாக இருக்குது, செத்த உட்கார முடியாதான்னு தோணுது. சரி போயிட்டு குளிச்சுட்டு வந்து பார்க்குறேன். ஆ இப்போ என்ன பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து இது வந்து இந்த மெட்டி அந்த பிள்ளை போடவே விட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டால் அதை கழட்டி கழட்டி விடுறேன். நானும் டைட்டாக போட்டால் அதை பிடிச்சி இழுக்கிறாளா, எனக்கு அப்படியே பிடிச்சி இழுத்திங்க அப்படியே கீறி விட்டுருச்சு. அதனால் நானும் லூஸாக போட்டிருக்கேன், அவள் போடவே விட மாட்டேங்கிறா எப்போ பார்த்தாலும். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதை வந்து கழட்டியே தான் வைக்கேன், ஏன்னா தொலைஞ்சிரும் பார்த்தீங்களா. சரின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறப்ப எடுத்து போடுவேன்னா இந்த அப்படியே மறந்து அப்படியே வச்சிட்டேன்னா இதை கழட்டி கழட்டி விளாடுவா இனி. இதுக்கப்புறம் நான் மறுபடியும் கழட்டி வைக்கணும், இல்லைன்னா போடணும். பாப்பா சாப்பிட்டியா? சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பிட்ட? பாயசம் சாப்பிட்டியா? என்னம்மா? அவள் வந்து பாயசம் சாப்பிட்டாளா அதை சொல்கிறா. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சேட்டை பார்த்தீங்கன்னா என் மயனை மிஞ்சிட்டா, ரொம்ப சேட்டை பண்ணுறா வர வர. ஏண்டி பொட்டச்சி? ஆ உங்களுக்கு பொட்டச்சின்னு சொன்னால் மட்டும் கோவம் வந்துடும். என்ன திட்டுறியா? அவள் அதை மாட்டுறாளாம், அதை மாட்ட முடியல, அதை சொல்லிக்கிட்டு இருக்கா. பாருங்க, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அவள் காலில் மாட்டிக்கிட்டு அதை காட்டுறதுக்கு என்னை கூப்பிட்றா. என்ன பண்ற? மாட்ட முடியலையா? ஹாய் லவ் you சொல்லு, லவ் you சொல்லு. பாப்பா வந்து அழகா பார்த்தீங்கன்னா லவ் யூலாம் சொல்லுவா. ஆ இருந்துட்டியா? இருந்துச்சுல்ல, எடுத்து அவன் மாட்டிக்கிறேன். நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதை ஃபுல்லாக கரெக்டாக பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சேலை எடுத்து கட்டணும்னு வைங்களேன், அதை வந்து பார்த்திங்கன்னா சேரீ எடுத்து கொடுப்பா. கடைக்கு போனால் கரெக்டாக நம்ம சால் எடுத்து கொடுப்பா, செப்பல் எடுத்து கொடுப்பா, கூடை எடுத்துருவானா கூடை எடுத்துகிட்டு வருவா, காசு எடுத்துட்டு வானா பர்ஸ் எடுத்துகிட்டு வருவா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவள் பர்ஸை காசெல்லாம் க பத்திரமா வந்து நம்ம எப்படி க கொண்டு போகிறோமோ அதே மாதிரி அவளும் கையில் வச்சுக்கிட்டு டைட்டாக யார்ட்டையும் கொடுக்க மாட்டா. ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து குளிக்கலான்னு பார்த்தேன். சரி ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கோயிலுக்கு போட்டு போகணும்ல, அதுக்கு தைக்க வேண்டியது இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா குளிக்க போகலான்னு இருந்தேன். சரி பாப்பா தம்பியை தூங்க வச்சுட்டு குளிக்க போனால் வரவும் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கலாம் சரின்னு சொல்லிட்டு இப்போ பாப்பா தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூங்குற ஐடியாவில் இல்லை. அது பாப்பாட்ட போய் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அம்மா வீட்டில் போய் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தச்சு வச்சிட்டேன்னா கொஞ்சத்தை நைட்டுக்கு முடிச்சிருவேன். ஏன்னா ஒரேடியாக என்னால் உட்காந்து தைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதில் தூங்க வச்சுட்டு நான் குளித்தா தான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தைக்க போகிறேன். இதான் என்னோடய பார்த்திங்கன்னா மிஷின்.
நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது, வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. மேரேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பர்த்டேக்கு வந்து ஃபஸ்ட் பர்த்டேக்கு நான் வந்து மாதமாக இருந்தாங்கன்னா அப்போ வந்து என்கிட்ட அமௌண்ட் இல்லை. செகண்ட் மேரேஜ் ஆகிட்டு செகண்ட் பர்த்டே வந்துச்சு எனக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்டேன்னு பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தது. அதை நான் எப்போ பார்த்தீங்கன்னா தைக்க பழகுனேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் பழகிருக்கேன். இப்போயுமே பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு தான் தைக்க பழகி, ஏன்னா உட்காந்து தைக்க நேரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்போ தான். ஆனால் இப்போ என் ப்ளவுஸ் நான் வந்து தச்சுக்குவேன் ஒரு அளவுக்கு. சரி வாங்க தச்சுக்கிட்டே அப்படியே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் குளிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு மொட்டை போடுறோம்ல, அதனால ஜாமான் எல்லாமே வாங்க போகணும். மறுபடியும் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா வீட்டுக்கு எங்கள் பெரியம்மா வீட்டில் போய் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பணும் மறுபடியும் போய்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐயோ மண்டே வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வெற்றி வந்து பார்த்திங்கன்னா சே சாவல் வந்து வாங்க போயிருக்காங்க. எத்தாப்புல கடையிலன்னு பேசியிருக்காங்க. நான் மூணு பேரையும் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வண்டிக்குள்ளே உட்காந்துருக்கேன். என்னை போயிட்டு எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு சொல்லிவிட்டு அப்புறம் போய் எங்கள் அம்மாவையும் பாப்பாவையும் கூட்டிக்கிட்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மறுநாள் ஆகிட்டு, அதாவது நைட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வரவே பார்த்திங்கன்னா பதினோரே முக்கால் ஆகிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துச்சு. தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் அந்த ஜாமான் தனித்தனியாக எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு அப்புறம் நாலு மணிக்கு தூங்கினேன். தூங்கல, அதோட ப்ளவுஸ் கொஞ்சம் முடிக்க வேண்டியிருந்துச்சு. அந்த ப்ளவுஸ்லாம் முடிச்சுட்டு நான் தூங்கவே மணி ரெண்டரை ஆகிட்டு. அப்புறம் ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு நாலு மணிக்கு எழுந்திரிச்சி கிளம்பி பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம் வீட்டை விட்டு. கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா கோயிலை ஒட்டி போய்கிட்டு இருந்தோம். மூணு பேர்த்துக்கு மொட்டை போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு தான் தலை மொட்டை. தம்பி என் ஹஸ்பண்ட்க்கு ஏன் மொட்டை போடுறோன்னு பார்த்திங்கன்னா தம்பிக்கு இடையில பார்த்திங்கன்னா கண் வந்து ப்ராப்ளம். ஒரு கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு பட்டுருந்துச்சு. அது வந்து நாங்கள் பூ நினச்சிட்டு நினச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்திங்கன்னா அப்போ வந்து நாங்கள் இது வந்து பூவாலாம் இருக்கக்கூடாது, ஒரு ஏதாச்சும் எடுக்கிற டக்குன்னு அது வந்து ஈஸியாக முடிகிற வேலையாக இருக்கணும், இல்லை கண்ணுக்கு எந்த ஆபத்தும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டியிருந்தோம் தம்பிக்கும் போடுறதா. அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பிக்கு மட்டும் போடக்கூடாது, ரெண்டு மொட்டை போடக்கூடாது, போட்டால் மூணு மொட்டை போடணும்ல. அதோட பார்த்திங்கன்னா வெற்றிக்கும் சேர்த்து மொத்தம் மூணு மொட்டை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதனால் மூணு பேர்த்துக்கு மொட்டை எடுக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா நெருங்கி இது வந்து போயிட்டோம். என்னால் ரொம்பலாம் பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடுக்க முடியலை. ஏன்னா நான் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு மித்த வீடியோஸ் லைட் லைட்டாக தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் இல்லை. கோயில் பின் சைடு வந்து இங்கே வந்துட்டு பூசாரி கால் பண்ணோம், வரேன்னு இருக்காங்க. பொங்கலை வைங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா தம்பி பார்த்திங்கன்னா வந்தால் இதுதான் பார்த்திங்கன்னா நாங்கள் தம்பிக்கு பர்த்டே ட்ரெஸ்ஸு. பர்த்டே அன்றைக்கி எடுக்கலை, ஏன்னா எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வந்ததுனால அந்த ட்ரெஸ்ஸையே போட்டு விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா நான் வந்து பொங்கல் வைக்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சொல்ல சொல்ல நான் வச்சேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க என்னால் விறகடுப்பு வந்து அந்த ஊதி பழக்கம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதோட பார்த்திங்கன்னா வெற்றி இருந்து பொங்கலுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த அரிசி மட்டும் ப்ராப்பராக பண்ணணும்ல, அதை மட்டும் பண்ணி விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் அம்மாவும் வெற்றியுமே வச்சுட்டாங்க. நான் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்க சொன்னாங்க, அதை வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா ஜாமான் எல்லாத்தையும் பிரிக்க வேண்டியது இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் பிரித்தோம். பிரிச்சுட்டு பார்த்திங்கன்னா சுற்றி இப்போ வந்து எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். வெற்றியோட ஃபேமிலி யாருமே வரல. நாங்கள் வந்து பெருசாக வைக்கல சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அத்தைக்கு சொன்னோம், அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை வரலன்ட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போன ஒரு எப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து பொங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா வந்து விறகு கிடந்துச்சா டக்கு டக்குன்னு எடுத்து பொங்கலை வச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்க போனோம். மொட்டை அடிச்சுட்டு வந்து சமைக்கிற வீடியோ எதுவுமே என்னால் எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சுட்டு பூஜை பண்ண வீடியோவும் எடுக்க முடியலை. ஏன்னா நான் வந்து உள்ளே பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு அதுக்கு போயிட்டேன்னா செல்லை பார்த்திங்கன்னா வெளியிலேயே வச்சுட்டு போயிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இனிமேல் என்னென்ன வீடியோஸ் போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண போகுது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு போட்டாங்க, நான் ரெண்டாவது போட்டேன். நான் தான் போடணும். அதோட பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா அதனால் தம்பிகிட்ட வீடியோ கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செல்லில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து அப்புறம் நான் வந்து போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல்லாம் வச்சு ஏறிக்கிட்டு சாமிக்கு சாப்பாடு எடுத்து பொங்கலை எடுத்து கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா மொட்டை எடுக்க வந்துட்டோம். தா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சரியான அழுகை, அவளுக்கு எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்ததுனால என்னால் வீடியோவே எடுக்க முடியல. பாப்பாவுக்கு ரெண்டு இடத்துல பார்த்திங்கன்னா லைட்டாக பிளட் வந்துருச்சு, கீறிடுச்சு. ஏன்னா அவள் ரொம்ப குதிச்சுக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அதனால் அவளை வீடியோ எடுக்க முடியல. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தம்பி அவனாகவே உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிக்கு மொட்டை எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மொட்டை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போய் நான் பூஜை பண்ணிட்டு எலுமிச்சை பழம் எல்லாமே தந்தாங்க. அப்புறம் வண்டிக்கும் பார்த்திங்கன்னா பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ண எதுவுமே என்னால் பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடுக்க முடியலை ஃப்ரெண்ட்ஸ். மித்த இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு ஃபங்க்ஷன், இப்போ என் தங்கச்சி வீட்டு ஃபங்க்ஷன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் பார்த்திங்களா. இது நாங்களே வைக்கிறனால எனக்கு அங்கிட்டு இங்கிட்டு வேலையாக இருந்துச்சா நிற்கக்கூட டைமே இல்லை. அப்புறம் இருந்தாலும் எங்கள் அம்மா என்னை வந்து நல்லா கொஞ்சம் எல்லா ஹெல்ப் மேலே பார்த்திங்கன்னா எல்லாருமே பண்ணாங்க. அதனால் என்னால் கொஞ்சம் அவ்வளோவா வீடியோஸ் எடுக்க முடியல. லைட் லைட் கிளிப்ஸாக எடுத்திருக்கேன்.
தம்பி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா அழுகிறத பார்த்துட்டு இவனும் அழுதுட்டான். இவன் மொட்டை எடுக்க அழுகலை, பாப்பா அழுகிறத பார்த்துட்டு பாப்பா பாப்பா அழாத, வலிக்குதா வலிக்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா அப்புறம் அம்மா நான் அழமாட்டேன் என்னம்மா அப்படின்னு சொன்னான். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா மொட்டை அப் மொட்டையப்பா மொட்டையப்பா மொட்டையப்பான்னு சொல்லிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லபடியாக கோயிலில் இருந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி விளாக்ல நான் பார்க்குறேன். என்னென்ன வீடியோஸ் போடலான்னு மறக்காமல் சொல்லிடுங்க. Okay, bye, tata.